ஏன்னா ஃபைனலில் கூட இவ்வளோ பேர் இந்த மேட்சை பார்த்துருக்க மாட்டீங்களா? அந்த அளவுக்கு 46 கோடி பேருக்கு மேலே வந்து ஜியோ சினிமாவில் மட்டும் பார்த்துருக்காங்க. ஸோ அதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிவியில் எவ்வளோ பேர் பார்த்துருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து மேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஃபைனல் மேட்சா அப்படிங்கிற மாதிரி பயங்கர த்ரில்லிங்காக இருந்துச்சு. என்னடா இது ஃபைனல் மேட்ச் கூட இவ்வளோ த்ரில்லாக கொண்டு போக மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற மாதிரி இருந்துச்சு. மழை வருமா வராதா, இன்னைக்கு மேட்ச் நடக்குமா நடக்காதா, இன்னைக்கு யார் பிளே ஆஃப் போவா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தோம். தலையே குழம்பி போச்சு. என்னப்பா இது இன்னைக்கு rcb போயே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மற்ற டீம் சென்னைக்கு ஹேட்டர்ஸாக இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இன்னைக்கு rcb தான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்ட ஆரம்பிச்சாங்க. சென்னை ஃபேன்ஸ் எல்லாருமே இன்னைக்கு நாங்கள் வந்து போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மழை வந்துச்சு. ஆகா அவ்வளோதானா, துண்டை தூக்கி போட்டு தலையில துண்டை தூக்கி போட்டு உட்கார வேண்டியதான் போல, மேட்ச் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது மழையும் விட்டுச்சு, மேட்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்னடா இது திடீர்னு கிரவுண்ட் வந்து ஸ்பின்னருக்கு வந்து சாதகமா இருக்கு, அவ்வளோதானா, ஸ்கோர் நிறைய வராது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது ஒரு தலைவலி. இத்தனை தலைவலியை தாண்டியாடா நாங்கள் விளாடணும் அப்படிங்கிற மாதிரி பவுலிங் வந்து ஸ்பின்னுக்கு சாதகமா இருக்கட்டும், நாங்கள் வந்து உயிரை கொடுத்து விளாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உயிரை கொடுத்து விளையாட ஆரம்பிச்சாங்க. எப்பவுமே வந்து கோலியும் டூப்ளசிஸ் தானப்பா அடிப்பாங்க அப்படின்னு நினைச்சோம். ஆனா படிதர் அடிச்சாப்ல, கிரீன் அடிச்சாப்ல. ஸோ கிரீனுக்கு வந்து ஒரு கேட்ச் ஒன்றை மிஸ் பண்ணிட்டாங்க. ஆக மொத்தத்தில் ஒரு 218. ஆனால் சென்னை வந்து 200க்கு மேலே அடித்தாலே பிளே ஆஃப் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கும் போது தான் அப்படியே வந்து ஆரிச்சாமி அவுட்டு, ருதுராஜ் கெய்க்வாட் அவுட்டு, ரச்சித் ரவீந்திராவும் ரகானேவும் ஓரளவுக்கு ஏதோ பந்தோபஸ்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. ஜடேஜாவும் டோனியும் தரமான சம்பவத்தை பண்ணாங்க. இருந்தாலும் மேட்ச்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா rcb பயங்கரமாக வின் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். யாஸ் தயால பார்க்கும்போதே பயமா இருக்குப்பா, என்னப்பா ஒரு 6 ஓவர் அடிச்சாப்புல டோனி முடிஞ்சு போச்சா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது டோனியையும் அவுட் ஆக்கி அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தரமான டாட் பால்ஸாக போட்டாப்புல யாஸ் தயால். rcb பிளே ஆஃப் போயிட்டாங்க. ஆனாலும் சென்னை ஃபேன்ஸ்லாம் வந்து தலையில துண்டு தூக்கி போட்டு தான் உட்காந்துருக்காங்க. rcb fans மட்டும் இல்லைங்க, மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸ் ஒட்டுமொத்த டீம் ஃபேன்ஸுமே சென்னைக்கு அகேன்ஸ்டாக இருக்கவங்களாம் இன்னைக்கு சந்தோஷமா இருக்காங்க. ஸோ நீங்கள் இன்னைக்கு எப்படி சந்தோஷமா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. சென்னை வெளில போனது ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் டோனியோட கடைசி மேட்ச் எப்படியாவது உள்ள போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்த சென்னை ஃபேன்ஸுக்குலாம் இன்னைக்கு ஒரு ஏமாற்றம் தான். rcb பிளே ஆஃப் போனது உங்களுக்கு சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஃபைனல் மேட்சுக்கு மேல தலைவலியை வந்து உண்டு பண்ணிட்டீங்களாடா, எவ்வளோ எதிர்பார்ப்புடா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் கடைசி வரைக்கும் தலையை பிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.